புள்ள பொம்பளை புள்ள துச்சலை.
பொம்பளை பிள்ளை துச்சலை என்று சொல்லக்கூடிய பெண்ணு.
அப்ப 100 பேரு. அப்ப பாண்டவர்கள் எத்தனை பிள்ளைய?
ஆண்கள் பாண்டவர்கள் தான் 5 பேர் தானே.
5 பேரு.
ஆமா,
இங்கிட்டு 100 பேரு, இங்கிட்டு 5 பேர், 105 பேர் இருந்தாங்களா? இந்த 105 பேருக்கும் குருநாதராக இருந்தது யாருமா?
துரோணாச்சாரியார் முதல்ல கிருபாச்சாரியார் இருந்தாரு, பிறகு துரோணாச்சாரியார்.
ஆரம்பத்துல முதல்ல கிருபாச்சாரியார், அடுத்தபடியாக துரோணாச்சாரியார். இப்ப நான் உங்கள்ட்ட, ஏன்னா நீங்க அந்த இடத்துக்கு அழுத்தி வைக்கும் போது நான் ஒரு விஷயத்தை உங்கள்ட்ட கேட்கிறேன்.
என்ன கேட்கணும்?
நீ கேள்வியா நீங்க எடுத்துட்டாலும் பரவாயில்ல, அதை பத்தி நான் கவலைப்படல.
கேள்வி கேட்கறதுனா அறிவு வளர்றதுக்கு தானே.
பகுத்தறிவை வளர்த்துக் கொள்வதுதான்.
மனிதனுக்கு மட்டும்தான் பகுத்தறிவு. இப்படித்தான் பேசணும், இப்படி பேசக்கூடாது, இது அண்ணன், இது தம்பி, இது சித்தப்பன் பெரியப்பன், இது அக்கா தங்கச்சின்னு பகுத்து வாழக்கூடிய தன்மை மனிதர்களுக்கு தான் இருக்கு.
ஆமா, அதத்தான் ஆரம்பத்துல சொன்னோம்.
சரி,
சபையறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு, சில சமயங்கள் பேசாமல் இருந்து பழகினா. இப்ப துரோணா,
இந்த ஒரு சின்ன இல்ல குருநாதரை பத்தி நீங்க கேக்குறீங்கல்ல, குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை.
ஆமா கொடுத்துடணும்.
இப்ப குருநாதர் எது கேட்டாலுமே நம்ம கொடுத்துடணும். ஏன்னா வித்துக்கு ஒரு தந்தை, வித்தைக்கு பல தந்தை. நாங்க வித்தை என்பது ஒரு தகப்பனுக்கு ஒரு பிள்ளை பிறக்கலாம், ஒரு பிள்ளை தாய் தகப்பனும் கூடி பிறந்தா அது அவருக்கு உள்ள உள்ள பிள்ளை.
ஆமா, விந்துக்கு ஒருத்தன், வித்தைக்கு பல பேரு.
ஆனா வித்தை என்பதற்கு பல தந்தைகள் இருக்கலாம், தவறே கிடையாது.
ஆரம்ப பள்ளிக்கூடத்துல படிக்கிறான், அடுத்து நடுநிலையில படிக்கிறான், உயர்நிலையில படிக்கிறான், மேல்நிலையில படிக்கிறான், கல்லூரி படிக்கிறான். அப்ப ஆசான்கள் ஆசிரியர்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்களா? ஆசிரியர் மாறிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா,
ஆனா விந்தாகப்பட்டது ஒருத்தனுக்கு தான், அப்பா ஒரு ஆள் தான் அப்படிங்கிறதானே. விந்துக்கு ஒருத்தன், வித்தைக்கு பல பேரு.
கண்டிப்பா பல தந்தை.
நான்
ஏன்னா கற்று தந்தது ஒரு தந்தை, உற்றகல்வியை ஓதுவர் ஒரு தந்தை, அன்னம் தந்தவர் ஆபத்துக்கு உதவுவர் என்று சொல்லி பல தந்தைகள் உண்டு.
பிறப்பித்தோன், கற்பித்தோன், மனமுடித்தோன், அண்ணன் தந்தோன், ஆபத்துக்கு உதவன், 5 வகையான தந்தை.
சரி, நீங்க என்ன கேட்கணும் ஆசைப்படுறீங்க?
இப்ப நான் என்னன்னா, துரோணாச்சாரியார் தானே குருநாதர்.
ஆமா,
இப்ப குருவுக்கு தட்சணை கொடுக்கும் வழக்கம் இருக்கிறதுல,
கண்டிப்பா குருவுக்கு தட்சணை ஏதாவது ஒரு பாடம் கூட மற்ற விஷயங்கள் கத்துக்கணும் அப்படின்னா குருவுக்கு தட்சணை என்பது ஒண்ணு வேணும்.
இப்ப
குரு இல்லாத
இந்த இடத்துலதான் நீங்க கேட்க கவனிக்க வேண்டிய விஷயம், துரோணாச்சாரியார் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருநாதர். யாருமே இந்த உலகத்துல கேட்காத ஒரு தட்சணையை துரோணாச்சாரியார் கேட்டாரு. அப்படி என்ன தட்சணை கேட்டாரு? அவங்க என்ன தட்சணையை கொடுத்தாங்க?
என்ன தட்சணை கேட்டாங்க? இது என்னங்க இது? இந்த உலகத்துல முத முதல்ல தட்சணையை கொண்டு வந்தது யாரு? யாரோ ஒருத்தவங்க செஞ்சாதுன்னா நம்ம செஞ்சுக்கிட்டு வர்றோம். அப்ப தட்சணை யார் முத முதல்ல வச்சிருப்பா அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இப்ப நீங்க என்ன கேட்டதுனால திரும்ப நானும் உங்களை கேட்கிறேன். நீங்களே எனக்கு ஒரு வகையான குரு. குருவோட தான் நீங்களும் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. குரு இல்லாம யாரும் எந்த இடத்துக்கும் போயிடவே முடியாது. அப்ப நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட, குரு பாடம் கத்து தந்தாரு, பாடம் வந்து சும்மா கத்துக் கொடுக்கல, அவருக்கு ஒரு காரியமாக வேண்டியது இருந்தது. அதனால பாண்டவர்கள் கூட்டத்துல அர்ஜுனனுக்கு அதிகப்படியான பாடங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் சொல்லி கொடுத்தாரு. ஆனா அர்ஜுனன் அதிக ஆர்வம் கொண்டவன். இந்த அதிக ஆர்வத்தோடு பாடங்கள் எல்லாத்தையும் முழுமையா முடிச்சான். முழுமையாக முடிச்சுட்டு கடைசியில் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கும் பொழுது தட்சணை என்றால் சில பேரு பணம் வச்சு கொடுப்பாங்க, சில பேர் எல்லாமே வச்சு கொடுப்பாங்க ஒவ்வொன்னு. ஆனா இவர் கேட்ட அந்த குருதட்சணை என்பது கொஞ்சம் வித்தியாசமானது. அது என்ன அந்த வித்தியாசம் அப்படின்றத நான் சொல்றேன்.
குரு இருந்தால் அந்த தட்சணை கேட்கலாம். வரதட்சணை கிடையாது, வரதட்சணை வேறு, குரு தட்சணை.
குரு கற்றுக் கொடுத்தா
குரு இருந்து கத்துக் கொடுத்தால் குரு தட்சணை கேட்கலாம்.
தட்சணை. ஆமா,
ஆனா இவர் கத்தே கொடுக்கலையே. கத்தே கொடுக்காம ஒரு மாணவன் போய் எனக்கு தட்சணை கொடுறான்னு கேட்டாரு. அப்ப அந்த மாணவன் யாரு? அந்த மாணவன் இவர் என்ன தட்சணை கேட்டாரு? அந்த மாணவன் வாத்தியாருக்காக என்ன கொடுத்தான் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பேசுறதெல்லாம் பேச்சு பேச முடியாது எல்லா இடத்துலயுமே.
எல்லாமே பேசிக்கிட்டு இருக்க முடியாதுமா.
சும்மா வெட்டி பேச்சு பேசுறதுக்கு இங்க நம்ம வரல.
வீண் பேச்சு வெட்டி பேச்சு ஆகக்கூடாது. மாங்காய் புளிச்சிச்சோ வாய் புளிச்சிச்சோங்கிற கதையில போயிடக்கூடாது.
மாங்காய் இல்லைங்க, மாங்காய சொன்னாலே வாய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு சில பேருக்கு.
பார்த்தோன்னே பாருங்க, அது மட்டும் இல்ல, எலுமிச்சங்கனியை பார்த்தோம்னாவே நம்மளுக்கு வாய் புளிக்கும், புளியங்கனியை பார்த்தோம்னாவே நம்மளுக்கு வாய் புளிக்கும். அப்ப சுவைக்கக்கூடிய தன்மை பார்த்தாலே சுவை தரக்கூடிய கனிகளா இருக்கணும்.
பாத்தியா? ஏன்னா உங்களுக்கு சுவையை பத்தி தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்க ஒன்னே ஒண்ணு தேவாமிரதம் மட்டும் சாப்பிட்டவங்க.
ஆரம்பத்துல பெண்ணாக இருந்ததுனால எல்லா விஷயமும் எனக்கு தெரியும்.
சரி,
இப்ப நீங்க என்ன கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி பண்றீங்கன்னா, நான் கேட்ட கேள்விக்கு பதில் தெரியாம எனக்கு ஒரு கேள்வி நீங்க போட்டு
இந்த கழுவுற மீன் நழுவுற மீன் இதெல்லாம் உங்க தேவலோகத்துல நடந்த விஷயம், என்கிட்ட பேசக்கூடாது.
அப்ப கேட்டா கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. இங்க பாருங்க, நான் கேட்டேன், அதுக்கு பதில் சொல்லுங்க.
சரி, நான் சொல்லிடுறேன். சரி, உங்களுக்கு பதில் தானே வேணும்.
ஆமா,
பதில நான் சொல்லிட்டா நான் கேட்டா நீங்க பதில் சொல்லி தானே ஆகணும்.
நீங்க கேட்ட
சொல்லாம போனீங்கன்னா செந்திலு செந்திலு நான் இந்த ஊரு கூட வர மாட்டேன். மண்டை இருக்கும் கொண்டை இருக்காது, அப்படியே பிச்சு தூக்கி எறிஞ்சிருவேன். சரியா?
அனிதா, அனிதா, அருமை மிகு வள்ளிநாயகம் அனிதா அவர்களே, நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்கன்னு வச்சுங்க, அரச மலைக்கு எங்கிட்ட கால் வைக்க முடியாது.
கொஞ்சம் பார்த்து பதனமா நினைக்கிறேன். அனிதா யாரு? ஏன் காலை வெட்டீங்களா?
அந்த பக்கம் தான் வையாபுரி.
யாது முறை யாவரும் கேள்வினாரு. எல்லாம் என் ஊரு, எல்லாம் என் மக்கள், எல்லாம் ஒண்ணுன்னு நான் போயிருவேன்.
ஆமா, எல்லாருக்குமே
செந்திலு, நான் என்னைக்காவது ஒரு நாள் தான் அரசமலை வரணும். கோட்டை புதுக்கோட்டைக்கு அனுதினமும் செந்தில் வரணும்.
சரி.
கோட்டையில கால் வைக்க முடியாது, வெட்டி போடுவேன்.
ஆனா எந்த கோட்டையில அதுக்கு முன்னாடியே இப்ப புதுசா கோட்டையை கட்டின மன்னர் கோட்டையை கட்டினால அது புதுக்கோட்டை.
எங்க அண்ணி என்ன நினைச்சாலும் சரி.
அதுக்கு முன்னாடி கலசமங்கலம் அப்படின்னு சிங்கமங்கலம் ரெண்டு இருந்துச்சுங்க.
கலசமங்கலம் சிங்கமங்கலம் ரெண்டு கிராமம். ஆமா,
அப்படிங்கிற இடத்துக்கு நான் வர்றேன்னா நீங்க வரீங்களான்னு பாப்போம்.
சரி பாப்போம்.
நீங்க கேட்ட கேள்வி
இல்ல அதே நான் அரசமலையில கால் வைக்க முடியாதா என்ன பண்ணி போடுவாரு? நான் அப்பதான் வேணுக்குன்னே வருவேன்.
அப்புறம் என்ன தப்பிக்க முடியாதுன்னா உங்க மன்னர் உனக்கு நான் கேட்டதுக்கு பதில் வேணும்.
என்ன செய்விய? உங்களுக்கு என்ன பதில் வேணும்? மகாபாரதத்துல பாண்டவர்களுக்கு கௌரவர்களுக்கு குருநாதர் துரோணாச்சாரியார் தான்.
ஆமா ஆமா,
முதல்ல கிருபாச்சாரியார் இருந்தார். கிருபாச்சாரியாருக்கு அடுத்து துரோணாச்சாரியார் எப்படி வந்தாருன்ற கதையே இருக்கு. ஆனா அதே சமயத்துல இந்த துரோணாச்சாரியார் கேட்ட ஒரு தட்சணை என்னன்னு கேட்டீங்கன்னா, சும்மா பாருங்க, மத்தவங்க மாதிரி நீ எனக்கு இவ்வளவு பொன் பொருள் கொடு, உன் உயிரை கொடு, அதை கொடு, இது கொடுன்னு அவர் கேட்கல. அதாவது துருபதன் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னன், துருபதன் யாருடைய தகப்பன் தெரியுமா? மகாபாரதத்துல
பாஞ்சால தேசத்து ஆண்ட மன்னன்
பாஞ்சால தேசத்து மன்னன் துருபதன். துருபதனுடைய பிள்ளை ரெண்டு பேரு, மூணு பேர் மொத்தம். ஆனா அந்த ரெண்டு பேரும் நெருப்புல இருந்து பிறந்தவங்க. இது யார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இந்த துருபதனை அதான் தேர்காலிலே கட்டி இழுத்து வர சொல்லிதான் அவருடைய தட்சணையை கேட்டாருங்களா? இந்த உலகத்துல நீ எனக்கு எந்த தட்சணையும் கொடுக்க வேண்டாம். என்னுடைய ஆசை என்பது என்னுடைய எனக்கு நண்பனாக இருந்த என்னுடைய விரோதி துரோகி ஒரு காலத்துல நான் கஷ்டப்படும் பொழுது நீ எப்ப கஷ்டப்பட்டாலும் சரி என்னிடம் உதவிக்கு வந்த அப்படின்னா உனக்கு தாராளமான உதவி செய்யறேன்னு எனக்கு சொன்னவன் ஒரு சமயம் போய் உதவி கேட்கும் பொழுது எனக்கு அதை செய்ய மாட்டேன். நான் ஒண்ணு பொண்ணோ பொருளோ வீடு வாசலை எதையும் கேட்கல. ஒரு பசுமாடு குடுறான்னு கேட்டேன், நான் பிழைச்சுக்கிறேன்னு கேட்டேன். அந்த பசுமாடை கூட அவன் எனக்கு தர மறுத்துட்டான். நீ யாருன்னு கேட்டான். நீ என் நண்பனா? நீ கண்டிப்பாக எனக்கு நண்பனாக இருக்க முடியாது, போனி என்னை அடிச்சு துரத்தணும் அவன். ஆக அவனுக்கு அன்னைக்கு சபதம் விட்டேன், உன்னை நான் இந்த நாடு நகரம் எல்லாத்தையும் இழந்து உன்னை நான் அடிமையாக்குறேன்னு சத்தியம் போட்டேன். அதே மாதிரி இன்னைக்கு அர்ஜுனனை விட்டு அவனை நாடு நகரத்தை இழக்க வச்சு பிறகுதான் துருபதனை அழைச்சு வர சொல்றான். துருபதன் வந்து மன்னிப்பு கேட்கிறான், ஐயா மன்னிச்சுக்க, நான் தெரியாம பண்ணிட்டேன், காசு பணம் விற்கக்கூடிய திமிர்ல கொஞ்சம் ஆடிட்டேன், என்னை மன்னிச்சுக்கன்னு சொல்லி துருபதன் மன்னிப்பு கேட்டதுக்கு பிறகுதான் மீண்டும் துரோணாச்சாரியார் விட்டாராம். அது எடுக்கிறத எடுத்துக்கிட்டு தான் திரும்ப விட்டாரு.
நல்ல விஷயங்க.
இதுல என்ன ஒரு தட்சணை கேட்டதுன்னா, துருபதனை தேர்காலில் அதாவது கட்டி இழுத்துக்கிட்டு வந்தான் சொன்னாரு அர்ஜுனனுக்கு கட்டளை.
என்ன
நீ எனக்கு கொடுக்கக்கூடிய தட்சணையே இதுதான் கேட்டார்.
நண்பனாக இருந்தாலும் தக்க நேரத்தில் எனக்கு உதவி செய்யல, ஒரு பசுமாடு கொடுக்கலைங்கிறதுனால அவனை தேர்காலை இட்டு கொண்டாந்து எனக்கு போடணும், பாஞ்சால தேசத்தை எனக்கு அடிமையாக்கணுங்கிற தட்சணையை கேட்டாரு. அர்ஜுனன் செஞ்சு கொடுத்தேன். இதான் உண்மையான கணக்கு.
சரி, இப்ப நான் உன்னை கேட்கிறேன், காட்டினா மானம் போயிடும்.
இல்ல நீங்க அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வியை கேட்டீங்க.
இல்ல இருங்க, நான் அடுத்து கேட்பேன். ஏன் ஒண்ணுதான் கேட்கணுமா? சத்தமா என்ன?
இல்ல கேளுங்க, ஆனா பதில சொல்றேன்.
வையாபுரி வையாபுரி கழுத்தை திருகிருவேன்.
அம்மா புதுக்கோட்டை அம்மா, புதுக்கோட்டை அம்மா, சும்மா பூ நானா கீழே வந்து வருவிய
என்ன நான் கீழே விழுகிறாளாப்பா? நீங்க தான் சொல்லுங்க.
பாக்குறதுக்கு தான் அப்படி.
ஏங்க நேற்று பேச்ச மழையில முளைச்ச சிறுகிறங்க இது.
ஆமா ஒரே குட்டையில, அம்மா ஒரே குட்டையில ஊர்ன முட்டை.
இதெல்லாம் அரைக்கிறங்க, இதெல்லாம் பறிச்சு பறிச்சு கடந்தனா சட்டி தூருக்கு கூட காணாது. இது வந்து போட்ட அணிதான் கொத்துமே ஆத்துல
ஆமா விளக்கண படிச்ச இலக்கண கருப்பாய் நீ என்ன கிழிக்க போற?
போய
போத்தா. நீ அப்படி என்ன பெரிய கடுக்காக்கி, நீ கடுக்காக்கி இது வாங்க போற?
அடிக்கிறாரு.
போமா, என்ன பண்ணுவ நீ?
வாங்கய்யா, என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவ?
என்ன செய்வீங்க? போயிருங்க சொல்லிட்டு. மத்தவங்க பேசுற மாதிரி நான் எங்கேயுமே பார்க்க மாட்டேன்.
ஏ
என் ஊருக்குள்ள நடந்தாலும் நான் இப்படிதான் இருப்பேன்.
நீ எங்க இருந்துக்க, யாரோட இருந்துக்க, அது எனக்கு தேவையில்லை.
ஆனா ஏன் கேட்டதுக்கு பதில் சொல்ல வக்கீல் பேச்சா பாருங்க.
முதல்ல என்னமா கொடையை தூக்கி காமிக்க, கொடையில அன்னைக்கு அடிச்சதுனால சரசன்
நான் என்ன கேளுங்க, சும்மா வெட்டி அது கால் கால் கத்தாதீங்க, எனக்கு பிடிக்காது.
கேட்ட கேள்விக்கு
தொண்டை குழியை கடிச்சு போடுவேன், இருக்கிறத சண்டை கடிச்சு போடுவேன், பாத்துருந்துக்கோங்க.
பொம்பளை பிள்ளைன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன் என்ன
என்ன பண்ணுவ? என்ன தொண்டை குழி கிடைச்சா, என்ன தொண்டை குழி கிடைச்சுன்னா என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவேன்?
என்ன நீங்க கேட்டா நான் பதில் சொல்றல, வெக்கமா இல்ல?
என்ன பண்ணுவேன்னு கேட்டேன். நான் சொல்லுவேன்.
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
அதுக்கப்புறம் நான் அம்மா நான் பதில சொல்றேன்.
நாரதர் நான் நாரதர் கீழு கீழுன்னு வந்து நிக்கிறீங்களே, கேட்டது பதில் சொல்ல வைக்கிறீங்களா? வாய விடுங்க, வாய விடுங்க, வாய விடுங்க, வாய விடுங்க, போட்டுக்க, வாய மூடுங்க முதல்ல.
கேளுமா, நீ வாய மூடு, கேளுமா, நீ வாய நீ மூடுமா, நீ மூடுமா, மூடுமா வாய.
பாருங்க, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டேன். துருபதனை தேர்காலில் கட்டி இழுத்து வர சொன்ன தட்சணையே கேட்கிறாரு.
சொல்லிட்டேனா? அம்மா சொல்லிட்டேன்.
இந்த இருமா பொறுமாங்க கூடாது.
அடுத்த கேள்வி கேட்டுக்கல, பதில கேளு. 100 கேள்வி கேளு, சொல்லலன்னா கட்டையை கொடுத்து
ஏயா 100 கேள்வி கேட்க சொன்னாரு உங்க பையன். ரெண்டாவது கேள்வி கேட்டாக்க என்ன ரெண்டு கேள்வி கேட்கணும்னு கேட்கிறேன்.
பதில கேட்டுட்டு தானே, கேட்ட கேள்விக்கு பதில தெரிஞ்சுக்கிட்டு தானே அடுத்த கேள்வி கேட்கணும் தானே உண்மை.
இது பொழப்பா? இன்னைக்கு துண்டா காணும் துணியை காணும் ஓட போறீங்க.
நான் கேள்வி கேட்டேன், பதில சொன்னேன். நீ கேள்வியை கேளு, பதில சொல்றேன். அடுத்து நீ நான் கேட்கிற கேள்வி நீ ஏன் கேட்டுக்கிட்டு நான் சொல்றேன்.
ஏன் நான் அப்படி சொல்லவே இல்லையே, அப்படி நான் சொல்லவே இல்லையே.
அதுக்கு இடையில அப்புறம் என்ன இன்னொரு கேள்வி?
நீங்க சொன்னது நல்ல அறிவாளி, நீங்க வந்து எல்லாமே தெரிஞ்சவர், கற்றறிந்த கல்விமா.
சரி,
ஆனா நானும் சிறுபிள்ளை, தெரிஞ்சு தெரியாம சில விஷயங்கள் இருக்கலாம், தவறா கூட பேசிக்கலாம்.
யார் நீயா? நீயா திருவிழ?
அந்த தவறை சுட்டி காட்ட ஆமா, யாரு எனக்கு இப்படி எல்லாம் ஒரு அப்பா இருந்துச்சு வச்சுக்கோங்க, தூங்கலாம் குழவிகளை தூக்கி தலையில போட்டுருப்பேன்.
நீயா சிறுபிள்ளை பெத்த மகன் மாதிரி நீ. இப்படி ஒரு பிள்ளை இருந்துச்சுன்னா அன்னைக்கு அம்மா இப்படி ஒரு பிள்ளை எனக்கு பிறந்திருந்துச்சுன்னா அப்பவே கள்ளிப்பால் ஊத்திருப்பேன் உனக்கு.
சத்தியமா சொல்றேன். என்னது
பிறக்கும் போதே உனக்கு கள்ளிப்பால் ஊத்திருப்பேன்.
நல்லா கேட்டுக்கங்க. கள்ளிப்பால் கொடுத்து கொண்ட காலம் மலையேறி போச்சு. எவ்வளவு பிள்ளை 5 பிள்ளை பத்தவன் அரசானான ஆண்டி ஆகுன்ற பழமொழி எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆமா உண்மை.
அது 5 பத்தவன் அரசன் ஆண்டி ஆகிறது பெண் பிள்ளை பத்தவங்க இல்ல. அதாவது ஆடம்பரமாக வாழக்கூடிய தாய், ஊதாத்தனமாக தெரியக்கூடிய தகப்பன், அதாவது சொந்த அண்ணன் தம்பிகளுக்கு துரோகம் செய்யக்கூடிய சகோதரர்கள், சொல் பேச்சு கேட்காத பிள்ளை, கட்டிய மனைவி துரோகம் செய்யும் மனைவி, இந்த 5 பெற்றவன் தான் ஆண்டி, பொம்பளை பிள்ளை பெற்றவன் இல்லை.
ஆமா
ஆனா பெண் பிள்ளை பிறந்தா வரிசையா கண்டிப்பால் கொடுத்து கொண்டுவிட்டு இன்னைக்கு பெண்ணு கிடைக்காதா, பொம்பளை பிள்ளை பிறக்காதுன்னு ஏங்குற காலமியா இது.
ஆமா சரி மாமா.
பாவம்லாம் செஞ்சு முடிச்சாச்சு.
அப்பே இல்லாம நீ எப்படி வளர போற? அப்ப நான் குழந்தைகளை தூக்கி போட்டு கொண்டு வரோம்னா இந்த பொம்பளை பிள்ளைய வச்சிருந்தாங்க சும்மா இருந்தாங்க.
இப்ப இல்லைன்னா சோத்துல விஷத்தை வச்சிருவேன்.
யாரு நீ பிறக்கும் போது என்ன கொண்டு விடுவாங்க, அப்புறம் சோத்துல அப்புறம்ல நீ வந்து விஷம் வைக்கணும்.
எனக்கு தெரிஞ்சதா சொல்றது அப்புறமேடி வந்துட்டேனே, என்ன வந்துறியே?
பெக்கிறத நான் தான் பெக்கிறேன்.
இந்த பேச்சு வேணாம். நான் கேட்டது புடிச்சு புடிச்சு வரணும்.
கேட்ட கேள்விக்கு நீ கேட்ட அதே துரோணாச்சாரியாரு கத்து கொடுக்காம ஒருத்தன் தட்சணை கேட்டாரு. யாருக்குன்னு தெரியுமா? வந்து கேட்கிறேன், வேடுவ குலத்திலே பிறந்தவன் ஏகலைவன். ஏகலைவன் வந்து கேட்கிறேன், ஐயா நீங்க பாண்டவர்களுக்கு கௌரவர்களுக்கும் பாடம் சொல்லி கொடுக்குறீங்க, வித்தைகள் சொல்லி கொடுக்குறீங்க, நானும் வந்து உங்கள்ட்ட கத்துக்கிறேன் அப்படின்னு வந்து கேட்டேன். ஆனா அவர் என்ன சொன்னார்? சத்திரிய குலத்திலே பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் நான் வந்து வித்தைகள் கத்துக் கொடுக்க முடியும், உன்னைய மாதிரி வேடுவ குலத்துல பிறந்தவனுக்கு காட்டுக்குள்ள இருக்கவனுக்கு கத்துக் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்படியே பரிதாபமா போனேன். போய் ஓரத்துல நின்ன, நம்மளுக்கு வேற வழி இல்லையே அப்படின்னு. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் வில்வித்தை கத்துக் கொடுக்கும் பொழுது ஒரு மரத்து ஓரத்துல நின்று இப்படியே எட்டி பார்த்துக்கிட்டே இருந்தேன். என்னென்ன கத்துக் கொடுக்கிறாரு, எதை கத்துக் கொடுக்கிறாரு அத்தனையும் புரிந்து கொண்டான். அப்படியே போனேன். ஒரு களிமண் எடுத்து துரோணாச்சாரியார் மாதிரி ஒரு உருவ சிலை செய்து, முன்னாடி ஆசிரியர் இருப்பது மாலை துரோணாச்சாரியார் இருப்பது போல உருவ சிலையை செஞ்சு அவன் சொல்லிக் கொடுத்த வித்தையெல்லாம் தினசரி அப்படியே கத்துக்கிட்டே வந்தான். இப்படி கத்துக்கிட்டு வர்ற அர்ஜுனனுக்கு தெரியாத அளவுக்கு, யாருக்கும் தெரியாம அர்ஜுனனுக்கு ஒரு வித்தையை கத்துக் கொடுத்திருந்தார். அந்த வித்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன், அவனே கத்துக்கிட்டான். ஒரு தடவை ஒரு சமயத்துல காட்டுக்குள்ள போறாங்க எல்லாரும். ஆனா அது வழியாக ஒரு வந்த நாய் குலைச்சிக்கிட்டு வந்துச்சு. அது வழியாக வந்த நாய் குலைச்சிட்டு வர அப்பதான் பார்த்தார், பானத்தை எடுத்து ஏகலைவே நாயோட வாயை பூட்டுவாத அளவுக்கு ஒரு பானத்தை செலுத்திட்டான். வந்த நாய் பானம் செலுத்தி குலைச்ச நாய் குலைக்காம வந்துச்சு. இந்த விஷயத்தை, இந்த வித்தையை நம்ம அர்ஜுனனுக்கு மட்டும் தானே கத்துக் கொடுத்தோம். அர்ஜுனன் நம்மள்ட்ட இருக்கான். ஆனா அங்கிருந்து வருகிற நாய் வாயிலே பானம் பூட்டப்பட்டு வருகிறது, என்ன காரணம் அப்படின்னு நினைக்கும் பொழுது,
கதை
வாங்க வாங்க கதம்பு நாடகமா வாங்க அரலனே வாங்க சங்கம்பட்டிக்கு போன நாடகம் வர்றாங்க.
வாங்க வாங்க, நாடகம் பார்க்க வாங்க.
அப்ப பானத்தை கூட்டிட்டான். இந்த வித்தையை கத்துக் கொடுக்கலையே, எப்படி இந்த வித்தை தெரியும் அப்படின்னு பரிசோதிச்சு பின்னாடியே போறாரு. பின்னாடி போகும்போது இவன் போயிட்டான் ஒரு இதுக்குல. அப்ப போய் ஏகலைவனை கேட்கிறாங்க, வாங்க வாங்க, ஏகலைவனை கேட்கிறாங்க. ஏகலைவன் உனக்கு கத்துக் கொடுத்தது யாருன்னு துரோணாச்சாரியாரே கேட்கிறார். அப்பதான் ஏகலைவன் சொன்ன, ஐயா நீங்க தாயா எனக்கு குருநாதர், நீங்க தான் கத்துக் கொடுக்கிறீங்க. என்ன நான் கத்துக் கொடுக்கவே இல்லை, ஆனா நீ என்னைய குருநாதர்னு சொல்றியே அப்படின்னு சொல்லு. உங்கள்ட்ட வந்து கேட்டேன், நீங்க எனக்கு அனுமதி கொடுக்கல, உங்களுடைய உருவ சிலையை செஞ்சு வச்சுக்கிட்டு நீங்களே என்னுடைய மானசீக குருநாதன் ஏத்துக்கிட்டு நான் வித்தைகள் கத்துக்கிட்டேன்னாரு. அப்ப என்னைய வச்சு குருநாதரை வச்சு நீ வித்தையை கத்துக்கிட்டே, நான் கேட்கிறேன், குருவுக்கு தட்சணை கொடுக்கணும்ல, நான் கேட்கிற தட்சணையை நீ கொடு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, எது வேணாலும் கேளுங்க நான் தர்றேன்னு சொல்லும் பொழுது, உனது வலது கை கட்ட விரலை எனக்கு தட்சணையாக கொடு அப்படின்னு யாரு துரோணாச்சாரியார் ஏகலைவன் கேட்க, ஒரு நொடி பொழுது கூட யோசிக்கல, கத்தியை எடுத்தார், கட்ட விரலை வெட்டி அப்படியே கொடுத்தார்.
பிரியா
ஏன் கேட்டார் தெரியுமா? அர்ஜுனன் தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய வில்லாளியாக இருக்கணும். ஆனா அடுத்து ஒருத்தன் உருவாக்கிட்டான் ஏகலைவன், அவன் இந்த பூமியில நிலைத்து இருக்கக்கூடாது. கட்டவரல் இருந்தா தானே வில்லை செலுத்துவேன், கட்டவரலை வெட்டி எடுத்துடணும்னா கட்டவரலை தட்சணையாக கேட்டவர் யாருன்னா துரோணாச்சாரியார். கத்து கொடுக்காம தட்சணை கேட்டார்.
பரவாயில்ல, ஏதோ 5க்கு 2 என்னமோ பழுது இல்லாம பேசுற மாதிரி இருக்கு.
ஆமாமா, நீங்களாம் அஞ்சு ஓப்பா
போனா போயிட்டு போகுது, விட்டு கொடுக்குறேன். ஒரு சின்ன விஷயம், இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த போமா வாமா சும்மா இந்த இதோ மாதிரி பேசிட்டு கூடாது.
என்ன போனா விட்டு கொடுக்குறேன்னா என்ன விட்டு கொடுப்ப?
இடத்துக்கு தெய்வம் நானு. நீங்க நாரதரா இருந்தா உங்க உலகத்துல போய் உங்க ரப்பெல்லாம் காட்டுங்க.
என்ன விட்டு கொடுக்க? அம்மா ஈரேழு 14 நான் இந்த மகாபாரதத்துல சராசந்தனை கிழிச்ச மாதிரி கிழிச்சு போயிருவேன்.
ஏன்டா காமிக்காதீங்க, அப்படியே ரெண்டா கிழிச்சு கொடுங்க. சராசரி யாருக்கு பிறந்தேன்?
யாருக்கு பிறந்த?
ரெண்டா கிழிச்சு வந்து கிழிச்சா கிழிக்கிறவனே சொன்னல, கிழிச்சவனே தலைக்கு தலையா ஒட்டுனவங்க நாங்க தான்.
சாராய நதிக்கரை ஓரத்திலே பீமனால ஒண்ணுமே பண்ண முடியல.
சரி,
பல ஆயிரம் பலம் கொண்டவன் பீமே, ஒண்ணுமே பண்ண முடியல. போனா இங்க இருந்து 3 பேர் போனாங்க, அர்ஜுனன், கிருஷ்ணன், பீமன் 3 பேர் போனாங்க. மல்யுத்தத்துக்கு 2 பேரும் சகர ரெண்டே இருக்கான், நீயே நானும் ஒரே மாதிரி இருக்கான், பலசாலி தானே, நான் என்னோட மோதி பார்ப்பான் அப்படின்னு
நானா போதுனா கீழே விழுக வேண்டியதான், விழா எலும்பு ஒடிஞ்சு போயிடும்.
மோதி பார்ப்பான் அப்படின்னு யாருக்கிட்ட? பீமன்ட்ட கேட்டா. யார் சராசந்தன் கேட்டா? வேற 2 பேரும் தேர்வு பண்ணல. அப்ப பீமன்ட்ட 2 பேருமே மோதுறாங்க. மோதும் போது மல்யுத்தம் நடக்குது. மல்யுத்தத்துல பாக்குறா ஒண்ணுமே பண்ண முடியல. பீமன் எவ்வளவு பெரிய மிகப்பெரிய பலசாலி, யார் சராசந்தன் ஒண்ணுமே பண்ண முடியல. அப்பத்தான் கண்ணனை கிருஷ்ணனை பார்த்தாரு. கண்ணா என்னையா பண்றது, எனக்கு வழி தெரியலையே, இவ்வளவு பெரிய வீரனாக இருக்கானு. அப்பதான் தர்ப்ப புல்லை எடுத்து இப்படி கிழிச்சு 2 பக்கம் வீச, அதை குறிப்பு அறிந்து கொண்டு சராசந்தனை கிழித்து பீமன் வீசினா. 2 பக்கம் போய் விழுந்து சராசந்தன் மீண்டும் வந்து ஒட்டிக்கிட்டு சண்டை போட ஆரம்பிச்சான். மறுபடியும் பாக்குறேன் கண்ணனை கிருஷ்ணனை, நீ சொன்ன மாதிரிதான் நான் செஞ்சேன், மறுபடியும் ஒட்டிக்கிட்டு சண்டை போடுறான், என்ன பண்றான்னு. மறுபடியும் ஒரு தர்ப்ப புல்லை எடுத்து கிழிச்சு தலைவேறு கால்வேறாக விரித்து எறிந்தார். அதே மாதிரி சராசந்தனை பீமன் தலைவேறு கால்வராக கிழித்து எறிந்தான். சராசந்தன் என்று இறப்பதற்கு காரணமாக இருந்தது.
இதெல்லாம் சரிதான்.
வாருங்கள் அனைவருக்கும் நீங்களது வாங்க வாங்க,
வருகவே வருகவே
இல்ல எல்லாருக்குமே வாங்க.
என் தலைவா
அத்தாச்சி 2 பேரும் முதல்ல வந்துட்டாங்க.
சரி.
இருக்கட்டும், அதெல்லாம் இருந்துட்டு போகுது.
மச்சான் அட நீ உன் பக்கத்துல, நான் சிரிச்சாதான் உனக்கு எரியும்.
இவங்க சிரிக்காதீங்க, எனக்கு அப்படியே எரியுது, வயிறு எரியுது. ஆமா, அப்பனா இன்னும் கொஞ்சம் நல்லா தான் நிக்கணும்.
நீ பக்கத்துல நின்னாவே எனக்கு கடுப்பா தான் வரும்.
நல்ல விஷயத்தை கேட்டுக்கங்க வாங்க.
கேளுமா, இன்னொன்னு கேட்டிய கேளு.
ஒரு நான் என்ன கேட்டேன் ரெண்டாவது கேள்வி, ஒரு குழந்தை பிறந்தா ஒரு பெத்த தாயிடம் நிர்வாண குலமாக எத்தனை வயசு முடிக்க இருக்கும்? ஆடை இல்லாமல் எத்தனை வயசு முடிக்க தாய் பார்க்கலாம்?
வாத்தியாரே
தம்பி உங்களானே வையாபுரி வையாபுரி புரி வையா வாங்க.
நான் பேச மாட்டேன். எப்படி எல்லாம் வந்து நின்னா அம்மா புதுக்கோட்டை அம்மா ஓமா தள்ளி போமா, பெரிய சவுடால வந்து நின்னுகிட்டு இருக்கா.
என்ன அட கடவுளே, நான் சட்டம் சவுடாலும் எங்க போனாலும் பேசுவேன்.
அப்படியே சட்டம் என்னோட சட்டமா இருக்கணும், உன் சட்டம் இங்க வேகாது.
ஐயா, இந்த இங்க உங்க பருப்பு இங்க வேகாது, சரிங்களா?
அண்ணே இந்த மைக் அமுத்தி போடு, அமுத்தி போடு.
நான் ஒரு விஷயம் கேட்கிறேன், நல்லா கேட்டுக்கங்க எல்லாருமே, எனக்கு தேவையே இல்லை. நான் கேட்கிறேன், இருங்க இருங்க.
நானும் எனக்கு தேவையில்லை.
நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு வெக்கமாவே இருக்காதா? இது ஒரு பொழப்பா இது?
உனக்குமா ரோசம் இல்ல, உனக்கு உனக்கு பொழப்பு இல்ல, ரோசம் இல்ல, வெக்கம் இல்ல.
நீங்க நாரதர் தானே? நாரதர்னா சாந்தமானவர் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆனா நீ எப்படி ஒரு பொம்பளை பிள்ளைன்னா அச்சம் மட்டும் நானும் பயிர்ப்புன்னு இருக்கணும், எதுவுமே இல்லாம அப்படியே சரி.
இப்படி கோவப்படுறீங்க, இப்படி கோவப்படுறீங்க. அச்சமடம் நானும் பயிற்சி, எனக்கு எல்லாமே நான் எல்லாமே இருக்கு, அதுக்கு என்ன பண்றது?
எப்படியா
எங்க அப்பா சொல்லிருக்காரு, நீ போற இடம் மோசமான இடம், யாரு பேசினாலும் சரி எதிர்த்து துணிவோட நிக்கிறேன்னு இருக்காரு.
மோசமானவள்கிட்ட மோசமானவர் தான் சொல்லுவாரு.
யாரு இந்த மோசமானவரை சந்திக்க அந்த மோசமானவரே நான் வாய முடுங்க.
ஆமா, நல்லவள்கிட்ட மோசமான பிள்ளைகிட்ட மோசமானதான் பேசுவாரு. நீ வாய மூடுமா. எந்த
கொண்டாந்து விட விட்டு என்னடா
ஒரு அளவு தானே, எதா இருந்தாலும் ஒரு அளவு தான். என்ன அதிகமா பேசுற? உனக்கு தான் எல்லாமே பேச தெரியுமா?
பாருங்க, உங்களுக்கு எனக்கு பேச்சு வேணாம், உண்மையிலே கேட்கிறேன்.
உனக்கு எனக்கு பேச வேண்டாமா? நீ சபையில பேசு, நானும் சபையில பேசிக்கிறேன்.
எனக்காக ஒன்னே ஒண்ணு, ஒரு ஒரு டைம் இதே மகாபாரதத்துல சகோதரி கிட்ட காட்டுனா மானம் போயிடும், அம்மா கிட்ட காட்டலன்னா உயிர் போயிடும், தாய் கிட்ட காட்டாதவன் யாரு, அந்த அவன் யாருன்றதான் என்னுடைய கேள்வி. காட்டினா உயிர், அதாவது உயிர் போயிடும், காட்டலைன்னா உயிர் போயிடும், காட்டுனா மானம் போயிடும். நல்லா கேள்வி கேட்டுக்கோங்க, இது ஒண்ணுதான், ஒரே வார்த்தை. காட்டுனா உயிர் போயிடும், காட்டலைன்னா மானம் போயிடும் தானே? காட்டலைன்னா மானம் போகும்.
பஞ்ச பாண்டவர்களுக்கு அழியா பத்தினியாக இருந்தது யாரு?
ஒரு கொஞ்ச நேரம் காட்டலைன்னா மானம் போகும், காட்டல காட்டினா உயிர் மானம் போயிடும், காட்டலைன்னா உயிர் போயிடும்.
கேளுங்க. காட்டுனா மானம் போகும், காட்டுனா உயிர் வரும். ஆமா,
இதான் என்னுடைய கேள்வி. இதை நான் ஆரம்பத்துல கேட்டேன், நீங்க எப்படி நிக்கிறீங்கன்றதை கொஞ்ச நேரம் நான்
சரி சரி, நல்ல விஷயமாவே பேசுறேன். ஏன்னா ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்.
அது இருந்து போது என்ன கேட்டீங்களா என்ன?
உடம்ப முழுமையா பிறந்த மேனியோட காட்டினா மானம் போயிடும், காட்டலனா அவனுடைய உயிர் போயிடும்.
சரி, அது எப்படி ஒரு குழந்தை காட்டதானே செய்யுது உடம்பையே, அந்த குழந்தை உயிர் போகுதா?
குழந்தையில காட்டலாம், குழந்தையில அம்மா கிட்ட காட்டாம அம்மாவுக்கு தெரியாம குழந்தைக்கு எப்படி இருக்கும்?
வேற
வயதாகிறேன், பெரிய ஆளாகிறேன், பெரிய ஆளாகி வாலிபம் ஆகிறேன். 100 பிள்ளைய இறக்க இறந்து 99 பேர் செத்துட்டாங்க. ஒரே ஒரு ஆள் கடைசியா இருந்தேன், வேற யாரும் இல்லை. காந்தாரிக்கு பிறந்தவன் துரியோதனன். துரியோதனன் தன்னுடைய திருதராஷ்டிரன் மனைவி காந்தாரி. திருதராஷ்டிரனுக்கு கண்ணே தெரியாது, கல்யாணம் பண்ணிட்டாங்க. சூழ்ச்சியின் காரணமாக திருமணம் நடந்தது. திருமணம் நடந்தோடனே அவ பார்த்தா தன் கணவனுக்கே கண்ணு தெரியல, நம்மளுக்கு கண்ணை வச்சுக்கிட்டு இருக்க கூடாது, கணவன் பார்க்காத உலகத்தை நான் வாழக்கூடாதுன்னு அன்னைக்கு திருமணம் ஆன அன்னைக்கே கண்ணை கட்டிட்டா. கடைசியில் வாழ்ந்த 100 பிள்ளைகளை பெத்துட்டா. 99 பேர் பாண்டவரும் கௌரவரும் சண்டை போட்டு 99 செத்துட்டாங்க. 100வது ஆள் துரியோதனை ஒரு ஆள் தான் இருக்கா. அப்ப இதுவரை நாம் கண்ணை கட்டிக்கொண்டு எவ்வளவு அதிகப்படியான சக்தி நம்மள்ட்ட இருந்துச்சு. அந்த சக்தி முழுமையுமே யார்கிட்ட கொடுக்கணும்? பெத்த மகன் துரியோதனன் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா, மகனே நீ பிறந்த மேனியோடு நிர்வாணமாக என் முன்னாடி வந்து நின்னு, நான் அப்ப கட்டப்பட்ட கண்ணை இப்ப அவுத்து என்னோட சக்தி முழுவதும் உன் உடம்புல செலுத்திறேன் அப்படின்னு சொல்ல கபட சூத்திரதாரி யார் தெரியுமா? கண்ணன் பார்த்தாரு. துரியோதனன் போய், துரியோதனா நீ ஆம்பளை வளர்ந்து வளர்ந்து பெரிய ஆள் ஆயிட்ட, கல்யாணம் பண்ணிட்டு எவ்வளவு நேரத்துல வந்த சின்ன பிள்ளையில பெத்த தாய்கிட்ட உடம்ப காமிக்கலாம், பெரிய ஆள் ஆன ஒரு ஆம்பளை நிர்வாண மேனியா தாய்கிட்ட காமிக்க கூடாது. அதனால பிறப்பு உறுப்பை மட்டும் வாழை இலையை எடுத்து கட்டா, வாழை இலையை வெட்டி பிறப்பு உறுப்பை மட்டும் கட்டிக்கிட்டு நீ போய் உங்க அம்மா கிட்ட நின்றான்னு சொல்ல சூழ்ச்சி வச்சுட்டாரு. இவன் வேகமா வந்த வச்சு பாரு. அப்ப இடுப்புல கட்டி கொண்டாந்து முன்னாடி அப்படியே நிப்பாட்டினா, நிப்பாட்டி பார்க்கும் பொழுது கண்ணை திறந்தால், திறந்து பார்க்கும் பொழுது மிருக அந்த பிறந்த உறுப்பை தவிர இடத்தை தவிர மறைத்து இருந்த, அது வாழை இலையை மறைச்சிருந்து பாருங்க, அந்த இடத்தை தவிர மில்லைய மிச்ச எல்லா உடம்புமே வஜ்ரமாக ஆயுதமாக மாறியது. உடம்பு ஃபுல்லாவே இரும்பு ஆயுதமாக மாறியது. உடனே பார்த்தா, ஆகா தவறு பண்ணிட்டியடா துரியோதனா அப்படின்னு சொல்லி யுத்தம் நடக்குது. யுத்தத்துல துரியோதன ஒண்ணுமே பண்ண முடியல பீமனால. என்னடா யோசிச்சிருக்கேன், இதே நிகழ்வு தான் இங்க சராசந்தனுக்கு நடந்த நிகழ்வு தான் இங்க நடந்துச்சு. அப்பதான் பீமன் பார்த்தாரு, ஆனா எங்க நீ அவன் அடிச்சாலும் சாக மாட்டான்டா, அவனுடைய உடம்பெல்லாம் வஜ்ரமாக மாறியது, ஆயுதமாக இரும்பாக மாறிடுச்சு. ஒரே ஒரு இடம் இருக்கு, வாழை இலையால தாய்கிட்ட மறைச்சானே அந்த இடத்துல வலது தொடையிலே அவனுடைய உயிர் நாடி அங்கே அடிலா இறப்பேன் அப்படின்னு சொல்லி அங்கே அடித்தான் சராசந்தன். துரியோதனை இறந்த.
ரொம்ப சந்தோஷம். ஆனா சந்தோஷம்ன்றக்காக உங்களை இப்படியே விட்டுட்டு போக முடியாது.
நீ எங்க எவ்வளவுதான் இருந்தீனாலும் நீ உனக்கிட்ட நான் சமாதானம் பேசுறதுக்கு நான் இல்லம்மா.
எனக்கு ஐயா இங்க பாருங்க, உங்கள்கிட்ட சமரசம் பேச நான் விரும்புறேன்.
கேட்டா கேட்ட கேள்வி சரியா இல்லையான்னு சொல்லி, இல்லைன்னா வெட்டி பேசு. இது என்ன விஷயமா நீ வந்திருக்க?
என்ன விஷயமா வந்தீங்க? ஆமா, நீங்க காவலுக்கு வந்திருக்கீங்க. நீங்க ஏன் என்னை பார்க்க வந்தீங்க?
காவலுக்கு வந்திருக்க, உன்னைய பாக்குறதுக்கு நான் வந்திருக்கேன்.
அதான் எதுக்கு பார்க்க வந்தீங்கன்னு கேட்டேன்.
என்ன பண்றீங்கன்னு கேட்டேன்.
போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க, நல்லபடியா எல்லாரும் போயிட்டு வாங்க. வீட்டுல போய் சீக்கிரம் தூங்க.
போய போப்பா, எங்கனே அவுந்து விழுந்துறத போங்க.
என்ன பண்ற இடத்துல காவலுக்காக இருக்கிய?
காவல்
ஆபத்திற்கு உதவா, அரும் பசிக்கு உதவா, தாகத்தை தீரா, தரித்திரம் அறியா, கோபத்தை அடக்கா, குறுமொழி கேளா, பாவத்தை தீர்க்கா, பயனில்லை தவத்திற்கு, தமிழுக்கு, குலத்திற்கு, சவத்திற்கு, சகலத்திற்கும் சுவைகள், சுரங்கள், திக்குகள், கிரகங்கள்.
பிள்ளை, அன்னம், தண்ணீர், வெந்நீர், வேந்தன், சீடன், தீர்த்தம், ஏழுந்தானே. ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், 6, 7, 8, கிறிஸ்து கரகமே 9.